வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ எலெக்ஷன் வந்து இந்தியாவில் நடந்துட்டு இருக்குது. அது எலெக்ஷன் வந்து ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிக்கு வந்து நடந்துட்டுருக்குங்க. அது நாலு ஏழு கட்டமாக நடக்குது. அதில் வந்து நாலு கட்டம் முடிஞ்சு போச்சு, பாக்கி மூணு பாக்கி இருக்குது. ஜூன் ஃபஸ்ட் அன்றைக்கி தான் லாஸ்ட்டு. முடிஞ்சதுக்கப்புறம் நாலாம் தேதி வந்து கவுண்டிங் நடக்கும். அப்போ யார் வந்து ஜெயிச்சா, யார் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆக போகிறா, என்ன எந்த கட்சி ஜெயிச்சது, எவ்வளோ மெஜாரிட்டியாக, எவ்வளோ சீட் வாங்கினா எல்லாமே தெரிஞ்சு போயிடும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ இந்த கட்சிங்கெல்லாம் வந்து எப்படி ரெண்டு கூட்டணி இருக்கிறாங்க, இதில் இல்லாத கட்சி எது, அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிக்கு வந்து எலெக்ஷன் நடந்துட்டுருக்கு இந்தியாவில், பார்லிமெண்ட் எலெக்ஷன். இது வந்து ரெண்டு கூட்டணியாக வந்து பிரிஞ்சு போட்டி போடுறாங்க. அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கமும், இந்தியா கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிஞ்சு தான் இந்த இந்தியாவில் வந்து இருபத்தொம்போது ஸ்டேட் இருக்கு பார்த்தீங்களா, அதில் இருக்கிற எல்லாமே வந்து இப்படி பிரிஞ்சு ரெண்டு கூட்டணியில் இருந்தால் அதுக்கு சப்போர்ட் பண்ணியோ அதை சேர்ந்தோ தான் போட்டிடுறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முக்கியமாக தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா, இப்போ இந்தியா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட், தமிழ்நாடு டிஎம்கே, அப்புறம் வந்து கெஜ்ரிவால், அரவிந்த் கெஜ்ரிவால், மம்தா பானர்ஜி, இவங்கெல்லாம் வந்து இந்தியா கூட்டணியில் தலைவர் வந்து சோனியா காந்தி அதில் வந்து இருக்கிறாங்க, அந்த கூட்டணியில் இருக்கிறாங்க. அதான் அவங்க ஜெயிச்சோம்னா இவங்களும் வந்து அலையன்ஸ் மாதிரி இப்படி இருக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி யாருன்னா தலைவர் வந்து அமித்ஷா, இதில் தான் மோடி அவர்கள்லாம் இருக்கிறாங்க. இதில் மெயினாக யாருன்னா இவங்க இதில் வந்து நிறைய நம்ம தமிழ்நாட்டில் வந்து டிஏடிஎம்கேல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அப்புறம் வந்து பா பா பாட்டாளி மக்கள் கட்சி, அதெல்லாம் வந்து கூட்டணி இருக்கிறாங்க. இது மாதிரி ரெண்டு விதமாக வந்து எல்லா ஸ்டேட்லையும் இருக்கிறோம் ரெண்டு கட்சி ரெண்டு கூட்டணிலையும் இருந்தால் போடுறாங்க. இதில் இல்லாமல் ரெண்டு கூட்டணியுமே இல்லாமல் தனியாக போட்டி போடுற ரெண்டு ஸ்டேட் என்னென்னா ஆந்திர பிரதேஷ் ஒன்று, ஒடிசா. ரெண்டு பேர் ரெண்டு பேரில் ரெண்டு ஸ்டேட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க எந்த கூட்டணியில் தனியாக தான் போட்டிடுறாங்க பார்லிமெண்ட் எலெக்ஷனில். அதை பற்றி நம்ம பார்க்கணும். ஸோ இவங்க சப்போர்ட் யாருக்கு, இவங்க எப்படி இவங்க சப்போர்ட் வந்து எந்த கட்சிக்கு கொடுப்பாங்கங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா யார் இருக்காங்கன்னா ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஜெகன்மோகன் ரெட்டி தான் வந்து இப்போ சீஃப் மினிஸ்டராக இருக்கார் ஆந்திராவுக்கு. ஒடிசாவில் யார் பார்த்தா பிஜு பட்நாயக், அவர் வந்து ஜனதா பிஜு ஜனதா தள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியை சேர்ந்த நவீன் பட்நாயக் அவர் தான் வந்து சீஃப் மினிஸ்டராக இருக்கார் ஒடிசாவில். ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து யார் கூடயும் கூட்டணி வைக்காம தனியாக வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் நிற்கிறாங்க. ப்ளஸ் வந்து ரெண்டு ஸ்டேட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அசம்பிளி எலெக்ஷன் நடக்குது, சேர்ந்து நடக்குது. ஸோ அது ரெண்டுமே ஒற்றுமை. இதில் வந்து ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி தொகுதி இருக்குது பார்லிமெண்ட் தொகுதி, ஒடிசாவில் வந்து இருபத்தோரு தொகுதி இருக்குது. ஸோ மொத்தம் வந்து டோட்டலாக வந்து ஃபார்ட்டி சிக்ஸ் இருக்குது. இந்த ஃபார்ட்டி சிக்ஸ் தொகுதியில் வந்து இவங்க ஜெயிச்சாங்கன்னா எவ்வளோ சீட் எடுத்தாங்கன்னா இது வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத எல்லாருமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து எக்ஸ்பர்ட்ஸு, அரசியல்வாதி எல்லாமே அதை தான் நோக்கிட்டு இருக்காங்க, யாருக்கு பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க.
இது எதனால் இப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதுக்கு வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு வருஷமாவே பார்த்தீங்கன்னா, இவங்க வெவ்வேறு கட்சியாக இருந்தாலும், சென்ட்ரலில் ஒரு கட்சி, இவங்க ஸ்டேட்டில் ஒரு கட்சி இருந்தாலும், ஒரு சப்போர்ட் ஒரு அகேன்ஸ்டாக இல்லாமல் ஒரு இதில் ஒரு ஸ்மூத்தாக தான் போயிட்டுருக்கு எல்லாருக்குமே. உங்களுக்கும் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், இங்கே ஜனதாதள் கட்சி இருக்குல்ல, பிஜு ஜனதாதள், அவங்களுக்குலாம் வந்து ஸ்மூத்தாக தான் போயிட்டுருக்கு. அவங்க வந்து பார்லிமெண்ட்டில் ஏதாவது மசோதா ஏதாவது ப மசோதா கொண்டு வந்தாலும் அதுக்கு வந்து ஸ்மூத்தாக வந்து முடிஞ்ச வரைக்கும் அதை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு ஒன்றும் பேசாமல் சப்போர்ட்டிவாக தான் இப்படி தான் ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் போயிட்டு இருந்துருக்குது. இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு சொன்னீங்கன்னா, இப்போ இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரப்போகுது பார்த்தீங்களா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட்டணி வச்சுக்கல. அதாவது ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா எப்படின்னா, அவங்க வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கல. அவங்க யார் கூடனா, இப்போ ஆந்திராவில் வந்து பெருசாக ரெண்டு கட்சி என்னென்னா, மெயினாக இப்போ ஏடிஎம்கே டிஎம்கே தமிழ்நாடு இருக்கிற மாதிரி அங்கே எதுன்னா இது சந்திரபாபு காங்கிரஸ், சந்திரபாபு நாயுடு இருக்கார்ல அந்த கட்சி ஒன்றும், இவரோட வந்து ஒய்எஸ்ஆர் கா இருக்குல்ல அந்த கட்சி ஒன்று தான், ரெண்டு தான் பெரிய கட்சி அங்கே. சந்திரபாபு நாயுடோட கட்சி ஒன்று, இவரோட ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கார்ல அவரோட கட்சி ஒன்று. அதே மாதிரி வந்து ஒடிசாவில் வந்து அவர் பிஜு பட்நாயக் இருக்கிறார். இதில் என்னன்னா, இந்த தடவை என்ன பண்ணுறாங்கன்னா, அதான் அது என்ன தெலுங்கு தேசம், தெலுங்கு தேச கட்சியில் அவர் இருக்கிறார். இப்போ வந்து அலையன்ஸ் யார் வச்சுக்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னா, நம்ம பிஜேபி வந்து யார் கூடனா பிஜேபி, அப்புறம் வந்து சந்திரபாபு நாயுடு இருக்கார்ல அந்த தெலுங்கு தேசம், ப்ளஸ் வந்து பவன் கல்யாண் தெரியும் உங்களுக்கு, அவரோட ஜனசேனா, அந்த மூணு கட்சியும் சேர்ந்து தான் வந்து அங்கே போட்டிடுறாங்க. அகேன்ஸ்டாக யாருன்னா இவர் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஜ ஜெகன்மோகன் ரெட்டி. இது இது மெயினாக அந்த கட்சி தான். இதுக்கப்புறம் மூணாவதாக வந்து இந்தியா பார்த்தீங்களா, இந்தியா கூட்டணி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து காங்கிரஸ், அதாவது ராகுல் காந்திலாம் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த கட்சியை சேர்ந்த இவரோட சிஸ்டர் தான், ஜெகன்மோகன் ரெட்டியோட சிஸ்டர் வந்து ஷர்மிளா, அவங்க தான் காங்கிரஸ் சார்பில் போட்டிடுறாங்க. ஸோ மூணு பெரிய கட்சி தான் அங்கே போட்டிட்டு இருக்குது. இது பக்கம் இருக்குது. இது போட்டி வந்து இப்படி அலையன்ஸ் வச்சு போட்டியிட ஆரம்பிச்சதுனால என்னென்னா பிரச்சாரம் பண்ணுவாங்க. பண்ணுறப்ப ஒவ்வொருத்தரும் தாக்கி தான் பேசிப்பாங்க, இவங்கள்ட்ட குற்றச்சாட்டு சொல்லுவாங்க, இவங்க பதிலுக்கு குற்றச்சாட்டு, இது நடைமுறையில் வழக்கம் தான் அது. அப்படிங்கிற பட்சத்தில் இவர் என்ன பண்ணுறாங்கன்னா, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே சந்திரபாபு நாயுடு என்ன பண்ணிட்டாருன்னா, மோடி அவர்கள் வந்து அவ்வளோ எதிர்த்தார். அவரை வச்சு பிரைம் மினிஸ்டராக வந்து ஒரு சேர்லேருந்து தூக்கிடுவேன் அப்படிங்கிற அவ்வளோ ட்ரை பண்ணி எல்லாம் பண்ணி கூட்டணி வச்சு எல்லாரையும் சேர்த்து கூட்டணி வச்சு பண்ணணும்னு சொல்லி ரொம்ப போராடினார். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கும் அவங்க பிஜேபி கூடயே வந்து கூட்டணி வச்சுருக்கிறார். அது மாதிரி இருக்குது. இதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, பிரச்சாரம்லாம் நடக்கும் உங்களுக்கு. ஆல்ரெடி வந்து டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி தொகுதியில் வந்து இருபத்தி ரெண்டு தொகுதி வந்து இவங்க ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. இவங்க பேலன்ஸ் தான் இருபத்தஞ்சில் வந்து இருபத்தி ரெண்டு போயிடுச்சா மூணு தொகுதி தான் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ வந்து ஒரு தரு தனி பெரும் கட்சியாக வந்து, அதாவது மாநில கட்சியாக மாநில கட்சியாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க இவங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சென்ட்ரலுங்கிறப்ப மாநில கட்சிக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க ஜனங்க. இவரும் மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணுறதுனால அது முக்கியத்துவம் வந்து சென்ட்ரல்லேருந்து வந்து இவங்க ஆட்சியை பிடிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம், சவுத் சைடில் ரொம்ப கஷ்டம். அது மாதிரி இருக்குது அவர்.
இந்த பக்கம் ஒடிசால பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக வந்து இவர் வந்து நவீன் பட்நாயக் வந்து சீஃப் மினிஸ்டராக இருக்கிறார். ஸோ அவ்வளோ தூரம் மக்கள் பிடிச்சதுனால தான் அவ்வளோ தூரம் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக வந்து அங்கே சீஃப் மினிஸ்டராக இருக்கிறார். ஸோ இதில் வந்து என்னன்னா, இந்த அலையன்ஸ் வந்து இவங்க தனித்தனியாக வச்சதுனால ஒவ்வொருத்தரும் தாக்கி பேசிக்கிறாங்க. மோடி அவர்கள் என்ன பண்ணுறாரு, மணல் மாஃபியா, லேண்ட் மாஃபியா இது மாதிரிலாம் வந்து கட்சிக்கு ஆட்சி பண்ணுறாங்க, அப்புறம் வந்து ரவுடிஸ் எல்லாம் தான் வந்து கட்சியில் இருக்கிறாங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ப்ளஸ் வந்து அவர் வந்து இது வீடுங்களுக்கு வந்து இந்த குடிநீர் கொண்டு வரதுக்காக ஒரு திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காரு, ஜல்ஜீவன் மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு டூ டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணவே இல்லை, அது ஒத்துக்கல, ஜனங்களுக்கு நல்ல தண்ணி எல்லாருக்கும் கிடைக்கணுங்க பண்ணோம், அது வந்து அவங்க வந்து ஒத்துக்கல சொல்லி ஒரு குற்றச்சாட்டுலாம் வைக்கிறார். இதுக்கு பதில் குற்றச்சாட்டு இவர் என்ன சொல்கிறாருன்னா, ரொம்ப வந்து அதிகார வர்க்கங்கள் யார் ஜெகன்மோகன் ரெட்டி என்ன சொல்கிறாருன்னா, ரொம்ப அதிகார வர்க்கத்தோட கூட்டம் இங்கே வந்தாங்கன்னா மல மக்களோட நலத்திட்டங்களை எல்லாத்தையுமே தடுத்துருவாங்க, எதுவும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இவரும் பேசுகிறார். அவ்வளோ க்ளோஸாக அவ்வளோ ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்லியாக இருந்தவங்க எலெக்ஷன் வந்தோடனே இப்படி மாறி மாறி பேசிக்கிறாங்க. ஸோ என்ன பண்ணுறாங்க எல்லாரும் பார்க்குறப்ப, ஓ முன்னாடிலாம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இவங்க ரெண்டு ஸ்டேட்லேயும் ஜெயிக்கிறதெல்லாம் ஃபுல்லாக பிஜேபி தான் ஒரு சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு இருந்தவங்களாம் இப்போ இதை பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஓ அப்போனா வந்து இவங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, அந்த சீட் வந்து ஜெயிச்சாலும் கொடுக்க மாட்டாங்க, ஸோ அப்போ யாருக்கு கொடுப்பாங்க என்ன அப்படின்னு சொல்லி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு பக்கம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அமித்ஷா என்ன சொல்கிறாருன்னா, எங்களுக்கு வந்து பதினேழு பத்து சீட்டு கிடைக்கும் ஆந்திராவில் அப்படின்னு சொல்கிறாரு. அது எப்படின்னு சொல்லி தெரியல உங்களுக்கு, அது ஒரு பக்கம். அடுத்தது வந்து இங்கே வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது ஒடிசாவில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் அவர் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறாரு, மோடி அவர்களும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்துட்டு இருக்காரு. அந்த எலெக்ஷன் வர சமயத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க வந்து அலையன்ஸ் வச்சுக்கலாம் சொல்லி ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடக்குது. யாருக்கு? மோடி பிஜேபிக்கும் இவங்களுக்கும் பேச்சுவார்த்தை நடக்குது, பிஜு ஜனதாதளுக்கும். அப்போ வந்து அவங்க பிஜேபி வந்து நிறைய சீட்டு கேட்டனால ஒத்துக்காம ஸோ கட் ஆயிடுச்சு. கட் ஆகிட்டு இவங்க தனியாக நிற்கிறாங்க அவர் தனி. அதுக்கப்புறம் அதே மாதிரி தான் அவரும் வந்து பிரச்சாரம் பண்ணுறப்ப ரொம்ப பேசுகிறாரு. எப்படின்னா, ஒரு இவருக்கு வந்து சீஃப் மினிஸ்டராக இருக்கிறாரு, ஆனால் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் பேரே தெரியாது, டிஸ்ட்ரிக்ட் கேபிட்டல் பேர் கூட தெரியாது, பேப்பர் இல்லாமல் வந்து சொல்லவே மாட்டார், பேப்பரை பார்த்து பார்த்தா எல்லாம் சொல்லுவார். அதே மாதிரி வந்து இங்கே வந்து யாருன்னா ஒரு வி கே பாண்டியன் சொல்லிட்டு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், எங்கள் ஒடிசாவில் ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் இங்கே ஜனதாதளில் சேர்ந்து அப்படி கட்சிக்கு பண்ணி பண்ணி கட்சியிலே ஒருத்தராக ஆயிட்டார். ஸோ ரொம்ப முக்கியமாக அதாவது பிஜே இவர் வந்து நவீன் பட்நாயக் அடுத்தது பார்க்க போகிறது இவர் தான், பாண்டியன், வி கே பாண்டியன் தான் வந்து பெரிய ஆளாக பார்க்குறாங்க. ஸோ அவர் வந்து கட்சியை சிஎம் எம்எல்ஏ எல்லாத்தையும் நடத்துறது ஒரு பெரிய சிஎம்மாக ஒருத்தர் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு வி கே பாண்டியனை பற்றி அவர் சொல்லியிருக்கிறார். இதுக்கு வந்து அவர் என்ன பதில் சொல்லியிருக்கிறார் நவீன் பட்நாயக்னா, இவங்க வந்து ஒடிசாவை பற்றி என்ன தெரியும், அவ்வளோ மன மக்களோட நலத்தெல்லாம் பார்க்குறதே கிடையாது, சான்ஸ்கிரிட்டுக்கு வந்து அவ்வளோ கோடி செலவு பண்ணுறாங்க, ஆனால் அந்த அவங்க ஒடிசா லாங்குவேஜ் இருக்குது பார்த்தீங்களா, ஒடியா, அதுக்கு வந்து ஒரு பைசா கூட செலவு பண்ணவே இல்லை. அதே மாதிரி வந்து இந்த ஒடிசி மியூசிக்கை வந்து அங்கீகரிக்க சொல்லி நான் வந்து ஒரு ரெண்டு தடவை லெட்டர் நான் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஒடிசாவுக்கு இனிமேல் தெரியலை, மக்களுக்கு வந்து பத்து வருஷம் ஆனாலும் இவங்க மக்கள் மனசெல்லாம் வெல்ல முடியாது அப்படி சொல்லி இவரும் பேசிக்கிறார். இது மாதிரி ஸோ இது ஃபுல்லாக அகேன்ஸ்டாக பேசுறதை பார்த்து தான் எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, ஓ இந்த ச நாடாளுமன்ற தேர்தல் வருது பார்த்தீங்களா, தேர்தலில் எலெக்ஷன் முடிஞ்ச ரிசல்ட் வந்தோடனே இதை வந்து தீர்மானிக்க போது வந்து எந்த கட்சி தான் வரணும்னு சொல்லி இவங்க தான் தீர்மானிக்க போகிறாங்களா, ஆந்திராவும் ஒடிசாவும் தான் பண்ண போகிறான்னு சொல்லி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தேசிய ஜனநாயக ஜனநாயக கூட்டணி என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நானூறு சீட்டு மேலே கண்டிப்பாக வந்துடும் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இப்போ என்ன நிறையா வந்து இது சொ கருத்து கணிப்பு வரும்னு எக்ஸ்பர்ட்ஸ் சொல்லுவாங்க. எல்லாம் இது வரைக்கும் நடந்து முடிஞ்ச தேர்தல் நாலு கட்டமாக நடந்து முடிஞ்சிச்சு பார்த்தீங்களா, அதை பற்றிலாம் எல்லாம் விசா பேசி கீசி என்ன சொல்கிறாங்கன்னா, அவ்வளோலாம் வராது, நானூறு சீட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் என்ன சொல்கிறாங்கன்னா, மெஜாரிட்டி யாருக்குமே ரெண்டு கட்சிக்குமே வந்து வராது, ரெண்டு கூட்டணிக்குமே மெஜாரிட்டி வராது, எல்லாம் இரநூறு இரநூத்தி சீட்டு தான் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஐநூற்றி நாற்பத்தி மூணு இல்லை பாதிக்கு மேலே எடுத்தால் தான் மெஜாரிட்டி அவங்க ஆட்சி அமைக்க முடியும் தனியாக. ஸோ இது மாதிரி பாதிக்கு மேலே வந்து வர இரநூறு இரநூத்தி இருபது அவ்வளோதான் வரும், இரநூத்தம்பதுக்குள்ளே தான் வரும். ஸோ வந்து மெஜாரிட்டி வராது, யாருக்குமே மெஜாரிட்டி வராத மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, நல்லா நிறைய நானூறு சீட்டு வரும்னு சொல்கிறாங்க. ஸோ எதுன்னு சொல்லி நம்ம ரிசல்ட் வந்தப்புறம் தான் நம்ம பார்க்கணும். அதுக்கு தான் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து ஜெகன்மோகன் ரெட்டி அவர் வந்து ஆல்ரெடி வந்து அவ்வளோ சீட் ஜெயிச்சிருக்கிறார். ஆனால் இங்கே ஒடிசாவில் வந்து ஃபஸ்ட்டு டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் சுத்தமாக வந்து பிஜேபி வந்து இன்னும் ஒரு சீட் கூட வாங்கவே இல்லை. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து எவ்வளோன்னா ஒரு கொஞ்சம் சீட்டு, ஒரு எட்டு சீட்டு, இருபத்தொன்னுல வந்து எட்டு சீட்டு அவங்க வாங்கியிருக்கிறாங்க பிஜேபி. ஸோ இப்போ வந்து எப்படின்னா எவ்வளோ வாங்குவாங்கன்னு தெரியல. ஆனால் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக அவர் தான் சீஃப் மினிஸ்டர் இருந்துட்டு இருக்கிறார். ஸோ இதனால் என்ன சொல்கிறாங்கன்னா எல்லாரும், இப்போ யாருக்கு வந்து ரிசல்ட்லாம் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது சீட்டு, இது வந்தால் தான் பண்ணணும் அப்படிங்கிறப்ப யார் வந்து சப்போர்ட் பண்ணுவார், ஒரு ஜெகன்மோகன் ரெட்டி. ஸோ ரெண்டு பேருக்கும் வந்து இவர் சப்போர்ட் பண்ணுறது தான் அங்கே ஆட்சியை அமைக்க முடியும். ஸோ இவர் கிங் மே கிங் மேக்கராக இருப்பாரா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. அது ரொம்ப வந்து ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க, எப்படி ரிசல்ட் வரும், இவருக்கு எவ்வளோ கிடைக்கும், இவர் என்ன பண்ண போகிறாரு, சப்போர்ட் பண்ணி யார் சப்போர்ட் பண்ண போகிறா சொல்லி ரொம்ப ஆர்வமாக எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. நம்மளும் எதிர்பார்ப்போம். ரிசல்ட் வரப்போ நம்ம எவ்வளோ எல்லாம் எடுத்துருக்குறாங்க, எவ்வளோ சீட்டு வாங்கியிருக்கிறாங்க, யாருக்கு சப்போர்ட் பண்ண, நானும் ரொம்ப ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ரிசல்ட் வந்தாலும் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி அது கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.